ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்னைக்கு திருப்பாவையுடைய 6வது பாசுரம் பார்க்கலாம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்ட முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்த என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இதுல ஆண்டாள் பெருமானுடைய பெருமைகளெல்லாம் சொல்லி கிருஷ்ணாவதாரத்தில் அவன் செய்த லீலைகளெல்லாம் அழகாக விவரித்து அவனை வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்துன்னு சொல்றான். பெரிய பாற்கடல்ல அரவணை மேல துயில் அமர்ந்தவன், அரித்துயில் கொண்டவன் அவன்தான் வித்து. வித்துனா வித்துலேருந்து தான் எல்லாமே வரணும். வித்து தான் விதை. அந்த விதையை அதை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் என்ன பண்றா, எழுந்த ஹரி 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 என்று அவனை ஸ்மரண பண்ற அந்த பேர் அரவம் உன் காதுல விழலையா அப்படின்னு கேட்குறான். பெருமானை வித்து அப்படின்னு சொல்றது அவர்கிட்டேருந்து தான் எல்லாமே வருது. அதனால அவர் தான் எல்லாத்துக்குமே மூல காரணம். ஆதி மூலம் சொல்றோம் இல்லையா, அவர் தான் மூலம். அவரை வித்து அப்படின்னு பகவத்கீதையில எங்கெல்லாம் சொல்லியிருக்குன்னு பார்த்தா, விபூதி யோகத்துல எச்சாபி சர்வபூதானாம் பீஜம் ததகம் அர்ஜுனா, அதாவது எல்லா உயிரினங்களுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய விதையாக நான் தான் இருக்கிறேன். நான் இல்லைன்னா வேற எதுவுமே இருக்க முடியாது. நததஸ்தி வினா யத் சயான் மயா பூதம் சராச்சரம். நான் இல்லைன்னா இந்த சராச்சரத்துல எந்த ஒரு உயிரினமும் இருக்க முடியாது, அசையும் அசையா எந்த உயிரினமும் இருக்க முடியாது அப்படின்னு அனைத்து உயிரினங்களுக்கும் உள்ளே தான் வித்தாக இருப்பதை அர்ஜுனனுக்கு பகவான் சொல்றார். அது மட்டும் இல்லை, ஞான விஞ்ஞான யோகத்திலையும் பெருமான் சொல்றார், பீஜமாம் சர்வபூதானாம் வித்தி பார்த்த சனாதனம் புத்திர் புத்திமதாம் அஸ்மி தேஜஸ் தேஜஸ்வினாமகம்.
அதாவது எல்லா உயிரினங்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த விதையாக நான் இருக்கிறேன் அர்ஜுனா, இதை நீ தெரிந்து கொள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லாத்துக்குள்ள இருக்கிறதும் பெருமான் தான், பெருமான் கிட்டேருந்து தான் எல்லாம் வருது அப்படின்றத அர்ஜுனன் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் என்ன? நான் இதை செஞ்சேன், அவன் அதை செஞ்சான், நான் போர் புரியிறேன், பண்ணணுமா வேணாமா, அது வந்து கரெக்டா இல்லைன்னா அது வந்து செய்யறது மகா பாவமா, இந்த உயிர்களை நான் கொன்று விடுவேனோ, இப்படியெல்லாம் அவன் சொல்றப்போ எல்லாத்துக்குள்ள இருக்கிறது பெருமான் தான். அதனால அவரவர் கடமையை அவரவர் செய்ய வேண்டியது கட்டாயமாகிறது அப்படின்றத அர்ஜுனன் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுக்குள் இருந்து உன்னை நான் தான் வழிநடத்துகிறேன் அப்படின்றதையும் பெருமாள் அர்ஜுனனை புரிய வைக்கிறார். அதுக்கு என்ன சொல்றார்? ஒரு ரொம்ப மகா புத்திசாலியா இருக்கக்கூடியவனுடைய புத்தியாவும் நான் தான் இருக்கேன், மகா தேஜஸா இருக்கக்கூடியவருடைய தேஜஸாவும் நான் தான் இருக்கேன். ஸோ அதனால எல்லாமே பகவானா தான் இருக்கிற, பகவான் தான் எல்லாமாவும் இருக்கும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? ஒன்றும் செய்வதில்லை. அவனுடைய ஆக்ஞையை நாம் நிறைவேற்ற வேண்டும், அவ்வளவுதான். இது தவிரவும் பெருமாள் வந்து 9வது அத்தியாயத்தில், அதாவது ராஜவித்யா ராஜகுஹ யோகத்தில் 18வது ஸ்லோகத்திலையும் இதை பற்றி சொல்லியிருக்கார். கதிர்பர்த்தா பிரபு சாட்சி நிவாச சரணம் சுஹ்ருத் பிரபவ பிரளய ஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது கதி, the supreme கோல்னு சொல்கிறோம்ல, எது நமக்கு கதியோ அது. பர்த்தா, பர்த்தானா சஸ்டெய்னர், சஸ்டெய்னர்னா பாதுகாக்கக்கூடியவர். அப்புறம் பிரபு, பிரபுனா எல்லாத்துக்கும் அதிகாரியாக இருக்கக்கூடியவர். சாட்சி, சாட்சினா ஒரு சாட்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சாட்சியாக இருக்கக்கூடியவர். நிவாசக, நிவாசகனா ஒரு இடத்துல நம்ம தங்கி இருக்கோம் அது. சரணம், சரணம்னா நம்ம கதின்னு போய் காலில் போய் விழுறோமே அந்த மாதிரியான ஒரு பர்சன். சுஹ்ருத், சுஹ்ருத்னா தோழன். பிரபவ, பிரபவனா ஆரிஜின், அதாவது ஆரம்பம். தமிழ் ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா முதல் ஆண்டு பேர் பிரபவ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் ஆரம்பம். ஸோ பிரபவன்ற வார்த்தையுடைய பொருளே ஆரம்பம். பிரளய, பிரளயனா முடிவு, எல்லாமே ஒன்றாக இறைவனிடம் ஐக்கியமாகிறது பிரளய. ஸ்தானம், ஸ்தானம்னா இருப்பிடம். அடுத்தது நிதானம், நிதானம்னா எந்த இடத்துல ஒருத்தர் வந்து ஓய்வு எடுக்கிறாரோ அந்த இடம் பேர் தான் நிதானம். இவை அனைத்துமாகவும் இருக்கக்கூடிய கூடவே என்ன சொல்றார்? பீஜம் அவ்யயம். பீஜம் அவ்யயம்னா அழிவே இல்லாத விதையாகவும் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அதனால அழிவே இல்லாத ஒரு விதை, ஏன்னா பெருமான் தான் விதை. பிரளய காலத்துல எல்லாம் பெருமானுக்குள்ள போயிடுறது, அப்புறம் பெருமான் எல்லாத்தையும் உற்பத்தி பண்றார் இல்லையா. அப்பேற்பட்ட விதை, வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்து. இந்த வித்தை தான் ஆண்டாள் நாச்சியார் அழகா 6வது பாட்டுல சொல்லியிருக்கா. ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளையே சரணம்.